280. சீலா 280. சீலா மீன் 280.
கண்ணாக்கா குயிலாக்கா
சீலா மீன் 280.
400 400 400 500
சீலா மீன் 280 கழுகா. சீலா 280.
450.
சீலா மீன் 280.
530 ரூபாக்கா.
சீலா மீன் 280.
வேணுமா 540.
80 காலி வாயில காட்டுறது நம்ம காளியம்மா கூட சேர்ந்துக்கிட்டு அப்புறம் 50 தான்.
60. 560. 560.
வீடியோ பிடிச்சி புகைய உள்ள வைக்கணும்.
கொண்ட அட்டையை
ஏனே அதை காசை கொடுத்து வெளியே கொடுக்கீங்க.
வேணும்னா பாருங்க, தூர போயிருங்க.
கேட்க ஆள் இல்ல, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு மாறி கூட்டிட்டு வர வாரேன்.
ஏன்டா வந்து வாதம் விவாதம் பண்ணிட்டு யார்கிட்ட போய் வேணும்னா பாருங்க, இல்லைன்னா வேற யார்கிட்ட போய்
எதுக்கு வர ஆளா? நமக்கு எப்படி இருக்கு? இது யாரு?
என்னத்த பண்ணிருக்காங்க?
35 ரூபாய்ப்பா.
270 இந்த சீலா காணாதாக்கா.
பாறை யாருது? பாறை யாருது?
எவன் வாங்கதானே ஏன் கடைக்கடைக்கு வாரிய? வீட்டுல உட்காருங்க.
400, 200, 210, 20, 30, 40, 240, 240.
போட்டு விடு.
எப்ப ஒரு பாறை 240, 240.
ஏ 3 சீலா கேளுங்க 200 ரூபா. 3 சீலா மீன் 200. 3 சீலா மீன் 200.
240 ரூபாய். 200. ஐயா கொஞ்சம் கொஞ்சம்
பருஞ்சீலா 3 சீலா 200 ரூபா.
கொஞ்சம் போல கொஞ்சம் எடுத்தாங்க.
3 சீலா 200.
240 ரூபாய்.
3 சீலா 200.
240.
அவங்களுக்கு அடிச்சாச்சு. பிறகு நான் நீ போய் அள்ளிக்கிட்டு இருக்க. 3 சீலா 200.
200 கேட்க ஆள் இல்லை.
3 சீலா 200 ரூபா.
240 ரூபாய்.
ரூபா தரலையா?
50, 60, 70, 80, 90, 300, 10, 20, 320 பாரு.
780 ரூபா. அது கணக்கு அதுக்கு 130 ரூபா. இங்க ரூபா கொண்டு வாங்க முதல்ல.
30, 40, 50, 350, 300.
3 சீலா 200.
முருகேசன் அட்டைட்டாங்கண்ணே.
200 காளியம்மா. ஏ கிளி மீனை கேளுங்க 500. கிளி மீன் 500 ரூபா.
தூக்கி போடாதீங்க, கையில வந்து அள்ளி விடுங்க.
கிளி மீன் 500. கிளி மீன் 500 ரூபா.
என்னடா எதை வாங்குறதுனே தெரிய மாட்டேங்குது.
வார வார வார. கிளி மீன் 500 ரூபா. 500. கிளி மீன் 500 கேள்வி பாப்பா. 500. கிளி மீன் 500 ரூபா. 500 கேள்விக்கு 500. கிளி மீன் 500 ரூபா. 500 ரூபா கேள்வி.
60, 60, 70, 80, 80, 80, 80, 80, 80, 80.
510, 520. கிளி மீன் 530, 550, 550, 550, 560,
பேர் என்ன? கூறி நான் வாரேன்.
கொஞ்சம் நோண்டு இருக்கு.
560, 570,
60 உங்க கேள்வி. 60, 60, 60, 60, 60, 60, 60, 60.
570, 560, 590, 600 ரூபா. 610, 610, 620, 640, 640, 640, 640.
இல்லையா? குறைக்கவே.
ஏ சின்ன, இந்த குதிப்பு குடி விடு.
ஒரு புள்ளி விட மாட்டேங்குது.
ஏ சின்ன, ஏ குதிப்பு குடி விடு.
160, 160, 160.
போட்டு விடு.
ஏய் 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 நான் குடு.
250, 250, நெத்திலி மீன் 260. ஏ பலாக்கா பருநெத்திலி 260. பருநெத்திலி 260. பருநெத்திலி 260. ஏ 280, 280, 300 ரூபா, 300 300.
170, 170, மணல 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 நாச்சியார்மா 170 அண்ணே. 150, 150, மணல 150, 150, 150, 150, 150, 150, 150. சேம்பு
யூடியூப்ல போடுறது.
பாலமணி யாரியா?
எடுத்து போட்டுருக்கேன்.
150, 150, 150.
லைவா தானே போட்டுட்டு இருக்கேன்.
நல்ல மணல. 150, 150, 150. ஏம்மா, 150 ரூபா வேணுமாம்மா? 150.
ஏ ராணிகா குதிப்புக்காரரு.
வேண்டாம்.
ஏ காரக்கா காரக்கா குயினக்கா 100 100 100 100 குதிப்புக்காரர் 100 ரூபா. ஏ 100 100 100 100 குதிப்புக்காரர் 100 100 100 100 100 100 100 100 100 2 கிலோ 100, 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 110 ரூபா, 110, 120, 100 130, 130, 130, 2 கிலோ 130, 2 கிலோ 130, 130.
போய் கேளு, இந்த அம்மா எடுக்க போறாங்க பாரு.
300 ரூபா. 50. மணல மீன் 4 மணல 250. 50. மணல மீன் 4 மணல 250. 4 மணல 250.
350, 350, 350, 350, 350,
4 மணல மீன் 250. 4 மணல 250, 260. கல்லு பாதி கிடக்கு. 270, 270, 270. காலிக்கா சிரிக்காத. 270, 270. ஏ 4 மணல 270, 280. 4 மணல 290, 300 ரூபா. 300 காலிக்கா 300. முருகேசன் கேட்காம
வேலையை போறாங்க.
ஏ கட்டா மீனங்களுங்க, கட்டா மீன் 100 ரூபா. கட்டா மீன் 100, கட்டா மீன் 100 ரூபா. கட்டா மீன் 100, கட்டா மீன் 100, கட்டா மீன் 100 ரூபா. கட்டா மீன் 100, கட்டா மீன் 100 ரூபா. கட்டா மீன் 100, கட்டா மீன் 100, கட்டா மீன் 100, கட்டா மீன் 100.
240, நண்டு நண்டு.
ராணி அக்கா எங்க குதிப்ப?
ஏ காராங்க, காரா மீன் 80 ரூபா.
ராணி அக்கா வந்திருக்கு. 500 ரூபா சொன்னீங்க.
காரா மீன் 80 ரூபா. காரா மீன்.
20, 620, 620, 620, 620, 630. அதான் 630. இந்த நாள் 630. கை மறைக்காதே. 630. 640, 640, 640. அக்கா, வேணாக்கா 640, 50, 650, 60, 660, 70, 670,
100 ரூபா.
600, அண்ணா, 670 வேணுமா? 80, 90.
700. 40. 50 ரூபாக்கா.
140, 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 50, 60, 70, 180 ரூபாய், 180 ரூபாய்.
ஏ, கிலோ, கிலோ, 40, 40, 40, 40, 40, 2 கிலோ 40, 2 கிலோ. என்ன, சேர்த்து எடுத்துட்டு ஒரு 80 ரூபாய்க்கு.
200,
என்ன, எடுத்துட்டு போங்க. 80 ரவுண்டா போயிரு. 30 ரூபாய்க்கு எடுத்துட்டா? அக்கா, மீனக்கா, 40 அடிச்சுட்டாக்கா. அக்கா, பண்ண ரெண்டு எல்லாம் சேர்த்து. மதியம் 40, முதியோர் பென்ஷன் 40 ரூபா.
240, 240.
ஏ, ராளை கிலோ, ராளை கிலோ, ராளை கிலோ, ராளை கிலோ, முன்னூறு, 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 முன்னூறு.
ஏ, மணல மீன், மணல மீன் 300 ரூபா. மணல மீன் 300. மணல மீன் 300 ரூபா. மணல மீன் 300. மணல மீன் 300. அது எல்லாரும் 300 ரூபாய்க்கு தான் எடுத்திருக்காங்க. மணல மீன் 300 ரூபா. 300 ரூபா, எல்லாம் 300 ரூபா தான். 300. மணல மீன் 300 ரூபா. மணல மீன் 300. மணல மீன் 300 ரூபா.
140, 140, 140, கலப்பு 140.
ஏ, மணல மீன் 300.
100, 100, 100, 100, 100.
மணல மீன்.
440, 450, 450, வேற 450, பின்னாடி 450, 450. அள்ளிப்பொடி, அள்ளிப்பொடி.
மீன் எடுத்து.
ஏ, வாவலை கேளு, வாவலை, வா, அக்கா.
140, 140, 140, 140, 140. அண்ணா, பாருங்க. 140, 140, 140, 140.
ஏ, வாவலை கிலோ, ராணிக்கா, மெட்ராஸ் ராணிக்கா, 400 ரூபா. 400. அம்மா, 400. ஏன் 400, 400, 400, 400, 410, 20, 30, 40, 20, 60, 20, 20, 90, 200, 10, 20, 30, 90, 600, 900. மாதிரி கேள்விக்கு 690.
690. 760.
70.
840.
840.
தம்பி, அப்படி போ, அந்த சிறைய மட்டும்.
840. 840.
குருவல கருவல, குருவல, குருவல, குருவல கலவா, குருவல கலவா.
நிறைய அடி போடு.
எடு, எடு.
குமாரு.
100 போடு. 240, 50, 240, 50, 60, 860, 70,
ஏ, நண்டைகள், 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 100, 100, 100, 110, 110,
240, 240, 40, 40, 40, 40,
150, 150, 150, 160, 150. அந்த அம்மா கேளு, 180. 180, 180, 180, 180. கிலோ பாறை, கிலோ பாறை.
ஊழி கட்டிக்கல. 100, 100, 40, 140, 140, 140, 140, 140, 140, 140, 140, 140 ரூபாய், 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 140, 140, 140, 140, 140, 140. வேணுமாக்கா? ரொம்ப நல்லா இருக்கா ஊளி கட்டிகளை. 140 ரூபாய், 140 ரூபாய், 140 ரூபாய், 140 ரூபாய், 140 ரூபாய். அண்ணா, நீங்க ஒரு தூக்கம் எடுத்துட்டோம். இது இந்த வர வர வர. இது 120, 30, 40, நூத்தி. பெரிய முத்துக்கா, ஒரு சூட பாக்கிலா.
ஏ, சீலா கேளு, சீலா
அண்ணா, முருகன் முக்கிட்டு வாங்கண்ணே. லேசா. கேளு, 20, 25, 30, 35, கெழுது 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 35, 40. அண்ணன் மூணு நேரம் எடுங்கண்ணே.
அண்ணா, 120 சீலா. ஐயா, 100, 100, 100, 100, 100, 100.
கேளியா, 60, 60, 60, 70, 70, 70, கட்டிகளை போடல, இதை கிடந்துச்சோ. கண்ணு 70, 70.
100, 100, 100, 100.
அண்ணா, இதையும் சேர்த்து பாக்கல 70 ரூபாய்.
100.
60 ரூபா தாங்கண்ணே. எடுங்க, எடுங்க, எடுங்க. வேண்டாம் சொல்லாது, எடுங்க. ஒரு 100 ரூபா மட்டும் தாங்க, ரெண்டுக்கும் சேர்த்து. கேளியா, 140, 140, 140, 140, 140, 140, 140. ஏம்மா, 140 ரூபாய், 140 ரூபாய். பாலை மீன் 140. ஏக்கா வேணுமாக்கா? 140. பாலை மீன் குழம்புக்கு நல்லா இருக்கும், சால மாதிரி இருக்குக்கா. 140 ரூபாய், 140 ரூபாய். ஏம்மா, வாங்கம்மா. உங்க மலிஞ்சா கிடக்கா, நைட்டு 3 மணி. 140 எடுத்துக்கோங்கண்ணே. சும்மா போட்டுக்கிட்டு ஒரு மீன் ஒரு விலையா கொடுத்து வேண்டாமா? அண்ணே, கொஞ்சம் இங்கிட்டு வாங்கண்ணே. ஏக்கா, கொஞ்சம் தள்ளி வாங்கக்கா. ஏக்கா.
300.
இங்கிட்டு வாங்கண்ணே, கொஞ்சம் இங்கிட்டு வாங்க. ஏம்மா, மஞ்சள் பழத்தை கேளுங்க, முக்கிட்டு வாங்க. இல்லை, பக்கத்துல முக்கிட்டு வாங்க, மேல வச்சுடுங்க. மஞ்சள் பழத்தை கேளுங்க, அப்படி முக்கிட்டு வாங்க, நான் சொல்றதை கேளுங்க. பளிச்சுன்னு 200, 200, 220, 30, 40, 240, 240. மஞ்சப்பழம் 240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய். மஞ்சப்பழம் 240 ரூபாய்க்கு வேணுமாக்கா? 240 தானே வேணுமாண்ணே? மஞ்சப்பழம்.
100, 100, 100, 100,
இது, இது, இது. எவ்வளவு கூறணும்?
250, 60, 70, 270. செப்படி உங்க கேள்வி. 270, 270, 270 கேள்வி நிக்கி. 270. செப்படி விலை மீன் மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும். 270, 270 ரூபாய். 270. அது அப்படி மேல அடிக்கிறீங்க. அந்த மீன் எடுத்து பால் போட்டுருங்க காலுக்குள்ள உள்ளது. 270, 270, 3, 7, 6. அட்டை தாங்கண்ணே.
ஏ, ஊடாங்களா, ஊடாங்களா, 200, 200.
200க்கு மதிச்சேன், கூட தான் போயிட்டு.
நல்ல மீனுக்கு விலை கூட தான் இருக்கும்.
200, 200, 200, 200.
முருகேசன்.
யாருக்காவது வேணுமாட்டாமா? 200, 200, 200.
இம்மா மூணு குருவலை 270, 240, 240. குருவலை, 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 குருவலை 240. சூப்பர் மீன் 240.
150, 150.
250, 250, 250, 260. அண்ணா 260. நீங்க இல்லைன்னா உங்களுக்கு பின்னாடி இல்ல ஆளுண்ணா, நீங்க என்ன? 260, 260, 260. கோபாலன் எடுத்துக்கோங்கண்ணா. 260.
மஞ்சப்பழம்
மஞ்சப்பழம் கூறல வாரம். வெலை மீன் 360, 360. ஒன்பது மீன் 360 ரூபாய். வெலை மீன், வெலை மீன், வெலை மீன், வெலை மீன், வெலை மீன், வெலை மீன், வெலை மீன். மளிகை ஓடுதிய கேளுங்க, நின்று கேளுங்க. 200, 200, 200. மஞ்சப்பழம் 200, மஞ்சப்பழம் 200, மஞ்சப்பழம். ஏமா 6 1, ஏமா 6 1 7 7. டைகர் இறால கேளுங்கம்மா. 290, 290, 290. அண்ணே நல்ல டைகர் இறால் 290. உங்க கேள்வி தான் 290. ஏக்கா இறால் வேணுமாக்கா? 290, 290 ரூபாய், 290 ரூபாய், 290 ரூபாய். அண்ணே இறாலு, அண்ணே அரவிந்தண்ணே, அண்ணே, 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 அண்ணனேங்க நல்ல இறால் போட்டுருக்காங்கண்ணே. 290 ரூபாய், 300 ரூபாய் அண்ணே, 300.
ஏ, நண்டைக்கல், நண்டைக்கல், நண்டைக்கல்.
300, 300, 300, 300, 10, 20, 30, 40, 350, 360, 360 ரூபாய். அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே, உங்களுக்கு தானே. 10ஆ போட்டாச்சுண்ணே. 350
வெள்ளிக்கிழமை பண்ணி விட்டுருவேன் உங்களுக்கு பேசியிருக்கேன். இன்னைக்கு அவங்க ஓனர் வந்துருவாப்படி, செக் போட்டுருவாப்படி. வெள்ளிக்கிழமை காலைல வாங்கிக்கலாம்.
வேற எதியா, வேற எதியா? ஏமா மஞ்சப்பழம் 240, 240, 240. கொஞ்சம் தள்ளிக்கோங்களேன், உங்க கையில தான் நிக்கி. 240 வேணுமாக்கா? 240. பொரிக்க குழம்புக்கு நல்லா இருக்குங்கக்கா. 240 ஏக்கா, 240, 240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய், 240 ரூபாய்.
350 ரூபா.
அண்ணே வேணுமா? எவ்வளவு கூடணும் குறைச்சு கேளுங்க.
உள்ள போடு.
நான் சொல்லுவேன், நீங்க குறைச்சு கேளுங்க. என் விலையை நான் பார்க்க, உங்க விலையை கேளுங்க. 200 ரூபா கொடுத்தா?
ஏ, நண்டைக்கல் 100, 100, 100 வேணுமா?
200 ரூபாங்க கேள்வி. 200, 200, 200, 200, 200. குமார் எது கிடக்கியா? 200, 200, 200, 200, 200, 200, 200, 200 ரூபாய், 200 ரூபாய், 200 ரூபாய், 200, 200. அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே 200. சுயம்பு இது அள்ளி கையில கொடுத்துருக்க ஒரே ஒரு மீன் மட்டும் எடுங்க ஐயா. 200.
இந்த இது அந்த
சூப்பர் மீன், பச்சை மீன்.
நண்டு 200.
ஒத்த பைந்தி, ஒத்த பைந்தி யாரு? 200, 200, 200, 200, 200, 200, 200. ஒரு பவுந்தி 200 ரூபாய். எவ்வளோ கூட்டணும் கேளுங்க. 150 ரூபா கொடுத்தா.
150. அண்ணே 150 கேள்வி. 150, 150, 150, 150, 150, 150, 150. அண்ணன் எடுத்து கையில கொடுத்துருங்க. அண்ணே ரெண்டு தொகையாச்சோ?
ஆமாண்ணா, 250 100 சின்ன
400 ரூபா. என்னண்ணே? 400, 300, 550. அண்ணே 500 ரூபா கொடுத்தாங்க, 150 ரூபா திருப்பி கொடுத்துட்டாங்க. ஐயா வேற ஏரியா. இது யாரு ஐயா? இது யாரு? துறநக்கவா? அந்த வார வார வார.
அண்ணா அது ஒன்று
அதுக்கு முன்னாடி அவர் வந்து நிக்காரு. கொஞ்சம் பொறுங்க வார. குமாரையும் கூட்டிட்டு வந்துருந்தேன். குருவலை யாரியா? குருவலை
எல்லாம் பேசி போதான். அந்த வண்ணாச்சி இருக்கு.
ஏமா இது பட்டு கிழமை.
அண்ணா அதை மட்டும் எடுத்துக்கோங்க.
100 100 100 100 7 மீன் 100 7 மீன் 100 7 மீன் 100 7 மீன் 100. அண்ணன் ஒரு 400 வாங்குவோம்.
பாருங்களா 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 ரெண்டு பாருங்களா.
100 100. அண்ணன் எடுத்துக்கோங்கண்ணே. 500 ரூபா வாங்க ஐயா. 500.
ஏ முரியாசா
நன்றி. நல்ல மீன், சூப்பர் மீன், நல்ல மீன். என்ன 500 ரூபா தந்துட்டு என்ன
இதை பாருங்க, எப்படி போடணும் பாத்துக்கண்ணே.
அதெல்லாம் கிடக்கட்டும், இது கிடக்கட்டும். குமார கூட்டிட்டு அங்க போயிட்டு வந்தேன். துறநாக்கு என்ன
எவ்வளோயா எவ்வளோயா?
இதே மீன் தான்.
ஏ 300 300 300 300 200 200 200 200 200 200 200 200 210 210 220.
240. பேச்சே கிடையாது அண்ணே. வேற அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே.
ஏ ரெண்டு பாரு 250 250 250 250 250 250 250 60 60 60 260 70 270 270 80 280 280 280 280 280 280 280 90
240 எடுத்து கையில கொடுத்துருங்கண்ணே. 240 ரூபாய். சூப்பர் குருவால. பேச்சே பதிலையா? அண்ணா 260 70 ரெண்டு மாதிரி 200 எடுத்து போடலாம். 270 80 280 280 ரெண்டு மாதிரி 280 280 280. பொரிக்க குழம்புக்கு இந்த
300 300 300 300 300 300
ஏன் பிரச்சனை?
வெள்ளை தோணை வேணுமா? தோணை
அதுக்குள்ள தண்ணி வச்சுட்டாங்க.
எங்க அது கிடக்குது ரெண்டாவது போச்சு. உயிர் மீன் உயிர் கேட்கணும்ல. ஏமா கலப்ப கலக்க பண்ணா கிழக்கா கலப்ப நூறு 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 நூறு.
3 நாளைக்கு டயர் ஆகிடும். ரெண்டு நாள் கூட்டிட்டு தண்ணி அடிக்கிட்டு.
அண்ணன் தூண்டி என்ன 100 எடுக்கிறேன். கிளையா 30 30 30 30 30 30 30 30 கலப்ப 30 கலப்ப 30 கலப்ப 30 30 30 30 30 ரூபா ஒண்ணும் பேசாதீங்க.
வச்சு போட்டுறாங்க.
240 240 250 250 250 250 250 250
ஐயா ஐயா 200 கேம் 200 200 200 240 240 240.
பண்ணா பண்ணா
எவ்வளோக்கு பண்ணா?
70 80
100 ரூபா கொடுங்க.
ஏ பண்ண யார் பண்ணாது?
310 ரூபாய். அண்ணா எடுத்துக்கோங்க.
எடுங்க 110 ரூபா.
இல்ல கூர்ல வெளியே தெரியல.
இது மீனா?
இது
இது மீன், அது மீன், அது கரெக்டு தானா? அது பார்த்த கட்டியா கிடக்கு மீன் அடிச்சு
இந்த தான் ஸ்டீல் மரண காணாத. இது மூணு வேணும்.
இந்த இது அடிங்க.
240 ரூபா வேணுமாட்டாமா? 230 230 230 230 ரெண்டு மீன் 230 240 50 60 ஏமா 260 50 கேம்ப்னு 250.
200 200 210 20 220 தொரணக்கா 220 எவ்வளவு கொண்டு வாங்கி 180 100 400 500 ரூபா
அடுத்ததுக்கப்புறம் எனக்கு நுணக்கழுதுங்கவா.
இதை குறிட்டு போங்க.
அது யாருக்குள்ளது? அடே அது யாருது
அந்த அந்த பையன்
சொல்லுங்க.
எவ்வளவு பண்ணல?
ஒரு தொகையை கூறணும் சுத்தி சுத்தி
நீ அங்கிட்டு போ. நீங்க வாங்கல. இதை குருங்கண்ணா.
அடிச்சாச்சு அடிச்சாச்சு.
ஏ நண்டைகள் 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 ஆனந்த் ஆனந்த நண்டு வேணுமா?
கேட்டா
இங்க குயினாக்கா 120 120 120
பண்ணா 100 ரூபா குருங்கண்ணா.
பண்ணா 100 ரூபா கொடுங்கண்ணா.
நான் எடுத்துட்டு போறேன் 100 ரூபாய்க்கு.
இடம்
ஆமா.
இல்ல, நம்ம அண்ணன்
ஆ, போட்டி. மருமக பண்ணா குழம்பு தான் கேட்பான். சீலா பேத்திக்கு.
மோதிக்கங்க, நீங்க ரெண்டு பேரும் மோதிக்கங்க, ரெண்டு பேரும் மோதிக்கங்க.
இது பேத்திக்கு, இது மருமகளுக்கு.
ஏலே, 440, 440, 440.
பண்ணா கிலோ, பண்ணா கிலோ, 100, 100, 100,
அடி, அடி.
மானா, மானா.
140.
400 ரூபாய் கேள்வி. 400 ரூபாய். எவ்வளவு?
400.
60, 10 ரூபாய்.
அந்த வாரத்தோட பக்கத்துல தான் இருப்பாங்க.
400, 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 400 ரூபாய், 400 ரூபாய்.
என்னது?
அண்ணே, நாலு முதல்ல 400 ரூபாய், 400 ரூபாய். மக்களுக்கு மதத்தை வந்து அந்த காலத்துல 400 ரூபாய், 400 ரூபாய், 400 ரூபாய், 400 ரூபாய். அண்ணே, 400 ஏக்கா வேணுமாக்கா? 400 ஐயா எடுத்துக்கோங்க ஐயா, சின்ன மீன் 400 ரூபாய்.
ஏ, கார்.
எடுத்து கையில கொடுத்துருங்க.
உங்களுக்கு என்ன வேலை இதுல ஊருக்குள்ள? நம்மளுக்கு. ஏ, கார்ல கேட்டு, கார்ல கேட்டாரு.
ஏலே, 230.
இந்த ஒரு 210 ரூபா.
40, பழனி.
சீக்கிரம்.
400, 800 போட்டுக்கோங்கண்ணே.
போட்டாச்சு, போட்டாச்சு.
தமிழ் நிக்காம.
எவ்வளவு வரைக்கும்?
800.
சீக்கிரம் போ. அவன்
போட்டாச்சு, 800 தான் போட்டோம்.
ஏ, போ, போ, சீக்கிரம்.
230, 200, 200, 200, 200, 200, 200. சூப்பரா இருக்கும். 200.
ஏ, 150, 150, 150, 150, 160, 60. ஏ, கார்ல, கார்ல.
மீன் வீடு பூரா மீன் வாசமா இருக்கும். ஏலே, 260, 260, 70, 80, 290, வேணுமாக்கா? 290, 290, 290, 290, 290, 300.
காஞ்சே கடன் கேட்டாங்க.
ஏ, யார் கார்ல, யார் கார்ல?
என்ன, நம்ம பவந்திய கொடுங்கண்ணா.
ஏலே, 240, 240, ஒரு 210 ரூபா கொடுங்க.
நண்டகள், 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 நண்டகள்,
210 ரூபா.
ஏ, என்ன, என்ன, நண்டு, என்ன, நண்டு.
பண்ண அளவு போச்சு.
110 ரூபா.
240, 240, 40, 40, 40, 40.
240, 2000
ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க.
அது அந்த பெருசு தெரியுதா?
இதுல நிறைய கிடைக்குது.
அது 200 ரூபா.
வேண்டாம் சொல்லாதீங்க, வாங்க.
கரெக்டாக கொடுங்கண்ணே. பாவலை கொடுங்க.
ஆ, என்னப்பா?
ஏ, நூறு, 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 கருங்குடுவா, 100, 100, 100, 100, 100, 70, 70, 70, 70, 70. ஏ, மதியம் இருக்கு, படையப்பா, விலை மீன் 50 ரூபா.
பாக்கிறேனே.
ஐயா, வெறும் 50.
220, 200, 180, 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 180.
வெறும் 50. 200 தேட்டணும்.
180 ரூபா, 180 ரூபா, மகரம் 180 ரூபா, தோலை 180 ரூபா, 180, 180 ரூபா, 180, 180, டிஆரே, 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 தோலை 180, 180, 180, முளைக்க.
என்ன கனவா கிலோ, கனவா கிலோ, கனவா கிலோ, 1.5 கிலோ, 1.5 கிலோ கனவா, 1.5 கிலோ கனவா, 1.5 கிலோ கனவா.
கொண்டா, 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 கொண்டா.
கூட அங்கிட்டு போடுங்கண்ணா.
அண்ணே, தேலியை கேளுங்கண்ணே, தேலி, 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 தேலி.
ஏ கனவா கிலோ, கனவா கிலோ, 100, 100, 100 கிலோ, என்ன ஆறு, என்ன 100. ஏ 100, 100, ஆறு தப்புனா 100, 100, 110, 110, 110, 110, 110. ஏ என்ன வேணுமா கனவா? 110 ரூபா.
எடுத்துட்டு வரேன்.
என்ன 110.
ஹலோ அண்ணே, சொல்லுங்கண்ணே.
முட்டை முட்டை 110, 110, 110, 110, 110, 110.
பாடி பேருக்கு ஒரு போட்டுல 200 கிலோ இருக்குன்னாங்க, இன்னொரு போட்டு வளைஞ்சிருக்குன்னாங்க. நீங்க வரணுமா?
அவ்வளோ 110 ரூபா. 3 கிலோ இருக்கு, 100 ரூபா.
ஆறு பேர் வரணுமா?
ஏ பாறை கிலோ, பாறை, பாறை, பாறை.
இன்னைக்கு வர வேண்டாம்,
பின்னாடி, பின்னாடி, பின்னாடி வழி விடுங்கம்மா. ஏ பாறை கிலோ, பாறை, முருகேசனே. ஏ முருகேசன், 500 ரூபாயா பாறை, மூணு பேர் 500. இதுண்ணே. இதான் பாறை கட்டா. ஏ கிலோ 500, 500, 500, 500, 500, 500, 500. ஏ எவ்வளவுயா?
300.
ஏ 300, 300, 310, 310, 20, 20, 30, 40, 2 கிலோ, 340, 2 கிலோ, 340, 340, 350, 350. ஏ கேள்விக்கா 350.
70, 70, 70, 70, 70.
350.
சரி, 60 அடியப்பா.
60, 70.
அண்ணனுக்கு, 70 ரூபா உங்களுக்கு தான் எழுதியிருக்கேன்.
370.
சாலை வருது, சாலை வருது.
80.
ஏம்மா, சாலை வருது, ஏம்மா, சாலை வருது, ஏம்மா, சாலை வருது.
இந்தா, எடுத்துங்க. ஏ கட்டாவுகளே.
கவுண்டி கிடக்கு.
சொல்றதே பாதி மண்டையை ஒன்னையில கிறுக்கு பிடிச்சிருவாங்க.
வாங்கிட்டு போங்கண்ணே. சாலை வருது.
ஏ கிலோ கிலோ 150, 150, 150, 150. நாச்சியாரம்மா, எவ்வளோ விலை கூடன்னு அடிக்கும், கருவாடு போட்டு வந்து. என்ன 150 ரூபாண்ணே. ஏ சீலா கட்டா 150, 150, 150, 160, 60, 60, 70.
சக்தி 300.
யாருக்கு வேணுமா?
இல்ல, ஒண்ணே ஒண்ணு அடிக்கல, போதுமா?
நான்
ரெண்டு எடுக்க.
சாப்பிட்றேன்.